எப்படி நடந்துச்சு? நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணணுமே, ஒரு நரியேறினா இடிஞ்சு போயிருன்னு சொன்னோமே, எப்படி கட்டுனாங்க? ஆமாம், கட்டிட்டோம். எப்படி கட்டணும் தெரியுமா? தேவனாகிய கர்த்தர் சாதாரணமானவர் இல்லை, அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அதனால் தேவனாகிய கர்த்தர் யாவே தேவன், ஹல்லேலூயா, அவர் செஞ்சாரு, அவர் பண்ணினாரு, காரியத்தை கைகூடி வர பண்ணிட்டாரு, அதனால நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது அவங்க செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? 8வது அதிகாரத்தில் எல்லாம் கூடுறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க. தண்ணீர் வாசலுக்கு முன்பாக நின்றுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேத பாரகனாகிய எஸ்ராவுக்கு சொன்னாங்க. இங்கே போய் வேத பாரகனெல்லாம் சொல்லலை, வாங்கப்பா. இன்னைக்கெல்லாம் பாஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு வாரமும் சபைக்கு ஜனங்களை வர சொல்கிறதுக்காக அவர் சனிக்கிழமை ஃபோன் பண்ணணும், வெள்ளிக்கிழமை அவங்கள ஞாபகப்படுத்தணும், ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குது. வேற ஒன்றும் வேண்டாம், நம்ம இந்த ஆன்லைன் மீட்டிங் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம். அழைக்காமல் வந்த நீங்கள் பாக்கியவான்கள். ஃபோன் பண்ணி சொல்லணும். சிலருக்கு பரவாயில்ல, சிலர் வேலையில் இருக்கிறதுனால, சில காரியங்களை கமிட்மெண்ட்டில் இருக்கிறதுனால ஞாபகப்படுத்தி சில வர வேண்டியது இருக்குது, அது பரவாயில்ல. ஆனாலும் பாருங்கள், எதுவுமே சொல்லாமல் நான் வந்து போகணும், நான் வார்த்தையை கேட்கணும், நான் வசனத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அழைக்காமலேயே வந்தவர்கள் பாக்கியவான்கள். பாருங்கள், அழைக்கப்பட்டவர்கள் விருந்துக்கு வராததுனால அந்த விருந்து, அந்த அழைப்பின் இடம் வேறொருவருக்கு கைமாறி போனது. வேலி அருகே புதிய ஏற்பாட்டில் நம்ம படிக்கிறோம், வேலி அருகே சும்மா பேசிட்டு நின்னவங்களை குருடரை கூணரை சப்பானிகளை கூட்டிட்டு வந்து விருந்து சாலை முழுவதும் நிறைந்தது. அப்படித்தான் நடக்கும், கடைசி நாட்களையும் அப்படித்தான் நடக்கும். இப்போ கூவி கூவி அழைக்கிறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு அழைக்கிறாங்க, பாஸ்டர்ஸ் கத்துறாங்க, தன்னுடைய அப்படியே ஆத்தும வியாகுலப்பட்டு பேசுறாங்க. வர்றதுக்கு ஆள் இல்லை, சபையில உட்கார்றதுக்கு ஆள் இல்லை. கடைசியில ஒரு காரியம் நடக்கும், அப்போ ஓடி ஓடி வருவாங்க. ஆண்டவர் என்ன சொல்லிடுவாரு? உங்களை அறியேன், உங்களை தெரியாது. அதனால தான் பரலோக ராஜ்யத்தை நம்ம என்ன பண்ணிடணும், பலவந்தம் பண்ணி பிடிச்சு கொள்ளணும். இங்கே ஒரு காரியம் நடக்குது. என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, இங்க தண்ணீர் வாசலுக்கு முன்பாக அவர்கள் கூடி வந்து நிற்கிறாங்க. கூடி வந்து நின்ன ஜனங்கள் யாரை பார்த்து என்ன சொல்றாங்க தெரியுமா? 7:10 சொல்லுது, எஸ்ரா 7:10. இந்த எஸ்ரா தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளிலே தேறின வேத பாரகன், கட்டளைகளின்படி செய்ய தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி வச்சிருக்கிறான் ஒருத்தன். அந்த காலத்துல ஒருத்தன் இருக்கிறான். ஆண்டவர் ஒரு சிலருக்கு ஒரு கிருபைகளை கொடுப்பாரு. இந்த எஸ்ரா எப்படின்னா தேறின வேத பாரகன். ஏதாவது ஒரு டவுட்டா, மோசேயின் நியாயப்பிரமாணத்துல தேரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சட்டங்கள் நியாயப்பிரமாணங்கள் ஏதாவது டவுட்டா கூப்பிடுங்கப்பா, அந்த எஸ்ராவை கூப்பிடுங்கப்பா, இந்த காரியம் நடந்துருச்சு எஸ்ரா என்ன பண்ணலாம்? அவன் பைபிளெல்லாம் எடுக்க மாட்டான், புக்கெல்லாம் எடுக்க மாட்டான், சட்ட புஸ்தகத்தை நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுக்காம ஏன்னா இருதயத்தை பக்குவப்படுத்தி வச்சிருக்கான் எஸ்ரா. எஸ்ராவை கூப்பிடுங்க. தூக்கத்தில் அடிச்சு எழுப்பி கேட்டாலும் எஸ்ரா எந்திரிப்பா, இந்த காரியம் நடந்துருச்சு, அப்படியா, இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி பண்ணணும், ஆசாரியனை கூட்டிட்டு வாங்க, இந்த பலி நீங்கள் செலுத்தணும், சமாதான பலியா பாவ நிவாரண பலி, இந்த காரியத்தை செலுத்தணும், இப்படி பண்ணிட்டீங்களா, இதுக்கு இதுதான் நிவாரணம். அவன் சொல்லுவான். ஏன்னா அவன் தேறின வேத பாரகன், தேறின வேத பாரகன். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வேத வசனம் தெரியல. அடுத்த தலைமுறைக்கு நான் ரொம்ப வேதனையோடு சொல்கிற காரியம், அடுத்த தலைமுறைக்கு வசனம் தெரியல, அடுத்த தலைமுறைக்கு சத்தியம் தெரியல. பிசாசு ஈஸியாக கொள்ளை கொண்டு போகிறதுக்கு ரெடியாக்கி வச்சுட்டாங்க. பிசாசு அழகாக ஈஸியாக அவனை கவர் பண்ணிட்டு போயிடலாம். அழகாக சில யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கேட்குற கேள்வியெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் இப்போ ஒரு கூட்டம் ஜனம் இருக்குது, ஒரு யவன சந்ததி ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க என்னடானா அந்த காலத்தில் ரொம்ப வயது முதிர்ந்த பரிசுத்தவான்கள் செய்த அந்த காரியத்தை இப்போ அந்த இளம் வாலிப பிள்ளைங்க செய்கிறாங்க. அப்படியும் ஒரு கூட்டம் இருக்குது, சொற்ப கூட்டம் தான். ஆனால் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியல, வசனம் தெரியல, எப்படி வாழ்கிறதுன்னு தெரியல, ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. கேள்வி கேட்குறாங்க, அவங்க கேட்குற கேள்வி வேறு மாதிரி இருக்குது, வேறு மாதிரி இப்படி ஒரு டவுட் வருமா, இப்படி காரியம் வருமா, இப்படி இந்த முரட்டாட்டமான காரியத்துக்குள்ள வசனம் தெரியாத சந்ததி. ஆனால் இங்கே எஸ்ரா பக்குவப்படுத்திட்டா. அதனால ஜனங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தண்ணீர் வாசலுக்கு முன்னாடி கூடி கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுங்க, அந்த எஸ்ராவை கூப்பிடுங்க, எஸ்ரா போங்க, எஸ்ரா நீங்கள் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வாங்க ஆசையாக கேட்குறாங்க. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. பாஸ்டருக்கு ஒரு மணி நேரம் மெசேஜ் கொடுக்கறதுக்கு, ஒரு 45 நிமிஷம் கொடுக்கறதுக்கு ஜனங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு சில நடுவில் நடுவில் கதைகளை சொல்லி உற்சாகப்படுத்தி சொல்ல வேண்டியதாக இருக்குது. காலம் அப்படி போயிருச்சு. இன்றைக்கி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னா ஆமேன் அல்லேலூயான்னு கை தட்டுறாங்க. ஆண்டவருடைய நியாயம் தீர்ப்பு வரும்னா காதை பொத்திட்டு கேட்கறதுக்கு இந்த சர்ச்சுக்கு யார் போவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் போய்கொண்டிருக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவனாகிய கர்த்தருடைய அந்த நியாய பிரமாணத்திலே இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் பார்த்தீங்களா ஒருத்தன், எஸ்ரா அப்படின்னு ஒருத்தன். அவனுடைய அந்த வார்த்தைகளை கேட்கறக்கு, நியாய பிரமாண புஸ்தகத்தில் அதனுடைய காரியங்களை கேட்கறக்கு தண்ணீர் வாசலுக்கு முன்னாடி கூடி ஜனங்களாம் நிற்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு மகிமையான காரியம் நடந்திருக்கு. 52 நாளுக்குள்ள 7 மாதத்தில் அலங்கம் கட்டி முடிச்சாச்சு. எந்த காரியத்திற்கு காத்திருந்தோமோ முடிச்சிருச்சு. பாதுகாப்பு அரண் சூழ்ந்துருச்சு, நன்மையான காரியம் நடந்துருச்சு. அதோடு அவங்க போயிடல, அப்படியே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஜெபம் பண்ணோம், ஆண்டவர் செஞ்சாரு, முடிஞ்சிச்சு. இப்படி நம்ம நினச்சிடவே கூடாது. அதுக்கு பின்னாடி தான் மிக அதிகமாக ஜாக்கிரதைப்படணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்ல நல்ல காரியம் நடந்துருச்சா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்க மறந்துடக்கூடாது. நியாயப்பிரமாண புஸ்தகம் கொண்டு வரப்படுகிறது, நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகம் வாசிக்கப்படுகிறது. பாருங்க, எப்போ இருந்து அப்படின்னு சொன்னால் நெகேமியா 8:3 வசனத்தில் நம்ம பார்த்தோமானால், தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதிக்கு எதிரே இருந்து காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும், காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும். இன்றைக்கெல்லாம் நம்மளுக்கு சர்வீஸ் ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு முடியல. எப்படா வெளியில் போவோன்னு வாட்சை பார்க்குறது, ஃபோனை பார்க்குறது, 2.5 மணி நேரத்துக்கு நம்மளால் காத்திருக்க முடியல. தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதிக்கு எதிரே இருந்து காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும் புருஷருக்கும் ஸ்திரீகளுக்கும் கேட்டு அறியத்தக்க மற்றவர்களுக்கு முன்பாக அதை வாசித்தான். வாசிக்கிறான், அவ்வளவுதான். புருஷருக்கும் ஸ்திரீக்கும் கேட்டு அறியத்தக்க மற்றவர்களுக்கும் எல்லாரும் இருக்கிறாங்க. வயசானவங்க, பிள்ளைங்க, வாலிபர்கள், புருஷர், ஸ்திரீகள் எல்லாருக்கும் வாசிக்கிறான். சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள். அண்டர்லைன் பண்ணிருங்க உங்க பைபிளில் இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிருங்க. கவனமாய் செவி கொடுத்தார்கள். கவனமாக செவி கொடுக்குறீங்களா? வசனத்துக்கு கவனமாக செவி கொடுக்குறோமா? அவருடைய வார்த்தைக்கு செவியை சாக்குறோமா?
பாட்டெல்லாம் நான் கேட்டுறேங்க. காலையில் எந்திரிச்சோன்னா நல்லா எங்கள் வீட்டில் பாட்டு போட்டு விட்ருவோம், துதி ஸ்தோத்திரம் போட்டு விட்ருவோம். அதுக்காக தான் ஒரு சேனலே இருக்குல்ல, அழகாக அந்த சேனலை போட்டுவிட்டா ஸ்தோத்திர பலி அது பார்த்துக்கும், அது பண்ணிடும், வீட்டுக்குள்ளே அப்படியே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. அதை கேட்டுட்டு வேலையெல்லாம் செய்வேன். அப்புறம் என்ன, அவ்வளோதான், நான் தேவனுடைய பிரசன்னத்தில் தான் இருக்கேன். இல்லை பிரியமானவர்களே, கவனமாக செவி கொடுத்து, கவனமாக செவி கொடுத்து, வேத பாரகனாகிய எஸ்ரா அதற்கென்று மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான். பிரசங்க பீடம் அங்கே தான் உருவாகுது. முதல் பிரசங்க பீடம், முதல் பிரசங்க பீடம். ஹல்லேலூயா. ஒரு பிரசங்க பீடத்தின் மேலே நிற்கிறான், அங்கே நிற்கிறான் வேத பாரகனாகிய எஸ்ரா. அவன் அண்டையில் அவனுக்கு வலது பக்கமாக மத்தித்தியாவும் செமாவும் அனாயாவும் உரியாவும் இல்க்கியாவும் மாசையாவும் அவனுக்கு இடது பக்கமாக பெதாயாவும் மீசவேலும் மல்கியாவும் அசூகும் அஸ்பதனாவும் சகரியாவும் மெசுல்லாமும் நின்றார்கள். இத்தனை பேர் நிற்கிறாங்க, வலது பக்கத்துலையும் இடது பக்கத்துலையும் அவங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. காலமே தொடங்கி மத்தியானம் வரைக்கும் எஸ்ரா நிற்கும் போது வலது பக்கமும் இடது பக்கமும் இத்தனை பேர் நிற்கிறாங்க, இத்தனை பேர் நிற்கிறாங்க. வசனங்கள் வாசிக்கப்படுகிறது, கேட்கப்படுகிறது, நான் அந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் கேட்கப்படுகிறது. அதே போல அவங்க என்ன பண்றாங்க, அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளக்குறாங்க. நியாயப்பிரமாண புஸ்தகத்துல என்னென்ன காரியம் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம் சொல்லி விளக்கும் போது ஜனங்கள் என்ன பண்றாங்களாம், சகல ஜனங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் அழுகிறாங்க, அழுகிறாங்க. லேவியரும் எஸ்ராவும் சகல ஜனங்களும் நோக்கி என்ன பண்றாங்க, ரொம்ப அந்த வார்த்தைகளை கேட்டோன்னே எல்லாரும் அழுகிறாங்க, எல்லாரும் அழுகிறாங்க. அழுகும் போது நெகேமியா சொல்றாரு, நீங்க தயவு செய்து அழுகாதீங்க. வசனத்தை கேட்டோன்னு அவர்களுக்குள்ள உணர்வு உண்டாகுது. கவனமா வசனத்துக்கு செவி கொடுக்கும் போது, கவனமா வேதத்தை நம்ம வாசிக்கும் போது, கவனமா படிக்கும் போது சில நேரங்களிலே வேத வசனங்கள் நமக்கு அழுக வரும். ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை காரியங்களை நினைச்சு அழுகும் போது என்ன பண்றாங்க, இந்த நாள் இது ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், நீங்க தயவு செய்து அழுகாதீங்க, நீங்க விசாரப்படாதீங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா போய் நீங்க என்ன பண்ணுங்க, கொழுமையானதை புசித்து, 10வது வசனம் நெகேமியா 8:10 சொல்லுகிறது, கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், விசாரப்படாதீங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதா உங்களுடைய பலன்னு சொல்லி அனுப்புறாரு. அப்ப சில நன்மையான காரியங்கள் நடக்கும்போது இந்த வசனமே என்ன முடியும் அப்படின்னு சொன்னா, நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் சொல்லி இந்த புத்தகத்தை அழகா முடிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன பண்ணணும், தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழணும். பாருங்க, ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்பினார்கள். 12வது வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம், இதெல்லாம் உணர்ந்துட்டாங்க. ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை உணர்ந்ததுனால புசிக்கவும் குடிக்கவும் பங்குகளை அனுப்பவும் மிகுந்த சந்தோஷம் கொண்டாடவும் போனார்கள். இந்த இடத்துல தான் ஒரு காரியத்தை நம்ம நல்லா உணர்ந்துக்கணும். அங்கே என்ன பண்ணாங்க ஜனங்கள் அப்படின்னு சொன்னால், மோசே வந்து மலைக்கு ஏறி போவார் நியாயப்பிரமாணத்தை வாங்குறதுக்கு. அப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவங்க புசித்து குடித்து உட்கார்ந்து விளையாட எழுந்திருத்தார்கள்னு வசனம் சொல்லும். அந்த புசிப்பு குடிப்பு வேற, இங்கே நெகேமியாவில் போடப்பட்டிருக்கிற புசிப்பு குடிப்பு வேற. இவங்க உணர்ந்து கொண்டதுக்கப்புறம் ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்பினார்கள். புசித்து குடித்து அவங்க அடுத்தது விளையாடலை, ஒன்றுமில்லாதவர்களுக்கு அவங்க பங்குகளை அனுப்புனாங்க. ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்பி கர்த்தராகிய தேவனுக்குள்ள மகிழ்ச்சியாக அவங்க இருக்க தங்களுடைய இருதயத்தை சந்தோஷம் கொண்டாட போனாங்க. கூடார பண்டிகை கொண்டாட போனாங்க. ஏன்னா யோசுவா காலத்தோடு அந்த காரியெல்லாம் முடிஞ்சிருந்தது. கூடார பண்டிகையெல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் அப்போ தான் இந்த காரியத்தை சொல்கிறாங்க. நெகேமியா 9:2 ஆண்டவரே எங்கள் பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்கள் பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்கள் அக்கிரமத்தை மன்னிச்சிருங்க, பிதாக்கள் செய்த பாவத்தை மன்னிச்சிருங்க. நெகேமியா என்ன பாவம் பண்ணாரு? எஸ்ரா என்ன பாவம் பண்ணாரு? அவங்க பாவங்களை எதுவுமே பண்ணலை. ஆனால் அவங்க பிதாக்களுடைய அக்கிரமங்களுக்காக நாங்களும் பாவம் செய்தோன்னு அறிக்கை பண்ணுவாங்க. இந்த நெகேமியா 1ஆம் அதிகாரத்திலேயே இந்த காரியங்களை நம்ம பார்க்கலாம். நாங்களும் எங்கள் பிதாக்களும் நாங்கள் ஆகாமியம் பண்ணினோம், அக்கிரம காரியங்களை நாங்கள் பண்ணினோம். 6வது வசனத்தில் சொல்லுவார், ஐயோ நாங்கள் விரோதமாக செஞ்சோம், பாவரிக்கை செய்கிறோம். இந்த பாவரிக்கை ஜெபம் இதெல்லாம் நம்ம கவனித்து பார்க்கணும். இந்த நாளில் நம்ம இப்போ காரியத்தை நம்ம செய்ய போகிறோம். சில நன்மைகள் நமக்கு வராமல் இருக்குதா? சில காரியங்கள் வராமல் இருக்குதா? இந்த 9வது அதிகாரம் முழுவதும் சொல்கிறதுக்கு இப்போ நம்மளுக்கு நேரம் இல்லை. நிறைய காரியங்கள் இருக்குது. ஆண்டவர் காலையில் என்னோடு கூட பேசி உணர்த்தின காரியங்கள் அநேகம் உண்டு. ஆனால் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், தயவு செய்து நான் உங்களை கேட்டுக்கிறேன், தயவாக உங்களை நான் கேட்டுக்கிறேன், நெகேமியா 9 அதிகாரத்தை நிறுத்தி நிதானமாக முழுவதுமாக ஒவ்வொரு வசனமாக நீங்கள் வாசிங்க. ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்து வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வார்த்தையாக எழுதுங்க. அந்த காரியம் என்ன நடந்துச்சு இதுக்கு முன்னாடிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்ன நடந்துச்சு? 52 நாள் அலங்கம் கட்டி முடிச்சிருச்சு. அவங்க நியாயப்பிரமாணத்தை கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த நெகேமியா 9வது அதிகாரம் துவங்குது. இந்த 9வது அதிகாரத்தை மட்டும் தயவாக முழுமையாக வாசித்து ஒவ்வொரு வசனமாக எழுதி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஜெபிக்க போறீங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் நம்ம இருக்கிற நேரத்தில் நம்ம அறிக்கை பண்ண போகிறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அறிக்கை செய்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் பாவம் செஞ்சுட்டோம், மறு ஜாதியாரையெல்லாம் நாங்கள் சேர்த்திக்கிட்டோம், சாலமோன் இந்த விஷயத்தில் பாவம் செய்தான்னு சொல்லி இந்த அதிகாரம் முடிகிற அந்த கடைசி இந்த புஸ்தகம் முடிகிற கடைசி அதிகாரத்தில் நெகேமியா சொல்வதை நம்ம பார்ப்போம். சாலமோனுடைய பாவம் எதனால வந்துச்சு? மறு ஜாதியான ஸ்திரீகளை சேர்த்து கொண்டதினால் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு மறு ஜாதியாரை விட்டு பிரிய ஒப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா வார்த்தை பேசிருச்சு, வார்த்தை பேசிருச்சு. பாருங்க, நியாயப்பிரமாண வார்த்தை. அந்த வார்த்தையை கேட்டோன்னு அழுகுறாங்க. 8வது அதிகாரத்தில் ஐயோ ஜனங்கள் அழுகுறாங்க, கவனமாக கேட்குறாங்க, செவி கொடுக்குறாங்க, ஆசாரியர்கள் விளக்கி காட்டுறாங்க, இதுதான் சொல்லியிருக்கு நியாயப்பிரமாணத்தில். ஐயோ இது சொல்லியிருக்கா, இது சொல்லியிருக்கா, இத்தனை நாள் கூடார பண்டிகை கொண்டாடல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க, பேரிச்ச மட்டைகளெல்லாம் எடுத்துட்டு வந்து கூடாரத்தை போட்டு கூடாரத்துக்குள்ளே இருக்கிறாங்க, இதெல்லாம் அறிவிக்கிறாங்க. ஆண்டவரே இந்த கூடாரத்தை நாங்கள் மறந்தோமே, இத்தனை நாள் அதை செய்யலை, ஏன்னா அவங்க இருந்தது புறஜாதியாருடைய தேசத்தில் காணப்பட்டாங்க. அப்போ இப்போ கூடார பண்டிகை கொண்டாடிட்டு அடுத்தது வர்றாங்க. வெளியில வந்தோன்னு உணர்வு வருது. யாருக்கெல்லாம் பாவரிக்கை ஜெபம் வரும் தெரியுமா? யாரோட இருதயத்தில் பாவரிக்கை வரும் தெரியுமா? நான் ஒன்றுமே செய்யலை, நான் பாவியே இல்லை, நான் என்ன பாவம் செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன் கேட்குறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா உணர்வில்லாத இருதயம் உள்ளவங்க. இதுதான் அடையாளம். உணர்வு வந்துருச்சுன்னு சொன்னா தேவ ஜனங்கள் உணர்வடைகிறாங்க. அங்க வசனத்தை கேட்டு 8வது அதிகாரத்துல உணர்வு வருது. உணர்வு வந்தோன்னு நடக்கிறது என்ன தெரியுமா? பாவரிக்க ஜெபம் வருது. யாரும் சொல்லலை, யாருமே சொல்லலை. இங்க ஜனங்கள் பாவரிக்க பண்றாங்க, எல்லாரும் கூடி வராங்க. ஐயோ நாங்க பாவம் செஞ்சிட்டோம், பிதாக்களுடைய அக்கிரமங்கள், எங்களுடைய அக்கிரமங்கள், மர்ஜாதையாரை விட்டு பிரியிறாங்க, ஆண்டவரே மன்னிங்க. அடுத்தது வர்றதுதான் மிகப்பெரிய ஒரு காரியம். அப்படியே லயனா ஒன் பை ஒன்னா வரும். ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிட்டு வந்தீங்க, பெரிய காரியங்களை செஞ்சீங்க, பெரிய அற்புதங்களை செஞ்சீங்க, எங்களை பலத்த கையினால் ஓங்கிய புயத்தினால் எப்படியெல்லாம் அற்புதங்களை செஞ்சு கூட்டிட்டு வந்தீங்க. அந்த அதிகாரம் முழுவதும் தயவு கூர்ந்து நீங்க படிங்க. தயவு கூர்ந்து நீங்க தயவாத ஒவ்வொரு வசனமா எழுதி வச்சு கூட நீங்க படிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் நன்மை செஞ்ச நன்மையை ஒவ்வொன்றா நெகேமியா சொல்லுவார், ஒவ்வொன்றா சொல்லுவார். நீங்க பாருங்க, எகிப்துல நான் அநேக தடவை இந்த காரியங்களை நினைச்சது உண்டு. எகிப்து மக்களுக்கும் தலைப்பிள்ளைகள் தானே, அந்த தலைப்பிள்ளைகளை சங்காரம் பண்ணும்போது எப்படி இருந்திருக்கும் அந்த மக்களுக்கு. இந்த காரியத்தை நான் அநேகமாக யோசிச்சது உண்டு. பாருங்க, இந்த வசனத்தில் பாருங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நெகேமியா 9வது அதிகாரம் 10வது வசனத்தில், பார்வோனிடத்திலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரர் இடத்திலும் அவன் தேசத்தின் சகல ஜனத்தின் இடத்திலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தீர். அவர்கள் உமது ஜனங்களை அகந்தையாய் நடத்தினார்கள், அகந்தையாய் நடத்தினார்கள் என்பதை அறிந்திருந்தீர். இப்படியே இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி உமக்கு கீர்த்தியை நீர் உண்டாக்கினீர் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தியை உண்டாக்கினீர். பாருங்க, அப்போ அகந்தையாய் அவர்கள் நடத்தினாங்க, அகந்தையாய் நடத்தினாங்க. அவர்கள் ரொம்ப அகந்தையா தேவனுடைய பிள்ளைகளை நடத்தினாங்க. அதனால தான் என்ன பண்ணினாரு அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் அவர்களை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால், தலைச்சன்களை சங்கரிக்கிற அந்த காரியங்கள் அங்கே நடக்கிறது. தலைச்சன்களை ஆண்டவர் சங்கரிக்கும்படி ஒப்பு கொடுக்கிறார். தலைச்சன் பிள்ளைகள்லாம், எகிப்தியருடைய தலைச்சன் பிள்ளைகளெல்லாம் சங்கரிக்கப்படுகிறது. எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்து ஆண்டவர் அவர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார் தெரியுமா? 5வது அதிகாரம் சொல்லுகிறது, 5வது வசனம் சொல்லுகிறது, நெகேமியா 9 5வது வசனம் சொல்லுகிறது, எந்த துதி ஸ்தோத்திரத்துக்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்துக்கும் மேலான நாமம் அவருக்கு உண்டு. எகிப்தியரை இப்படி நடத்தி வந்த நம்முடைய தேவனை விட்டு அவர்கள் விலகினார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுக்கிறார் தெரியுமா? புசிக்கிறதுக்கு வானத்திலிருந்து அப்பம் கொடுக்கிறார், கண்மலையிலிருந்து தண்ணீர் கொடுக்கிறார் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அவங்க வாய்க்கு அப்பத்தை கொடுக்கிறார், அவர்களுக்கு அறிவை உணர்த்த நல் ஆவியை கட்டளையிடுகிறார் என்று 20வது வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் அழைத்து ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். ராஜ்யங்களை கொடுக்கிறார், ராஜ்யங்களை அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் அவர் கொடுத்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சீக்கிரமா விலகுறாங்க. ஆண்டவருடைய கட்டளைகளை விட்டு சீக்கிரமா விலகுறாங்க. ஆண்டவரே நாங்கள் இப்படி பாவம் செஞ்சோம், இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிக்கை பண்றாங்க. இந்த வசனத்துல 2 இடத்துல ஆண்டவருடைய தயவு குறித்து நம்ம பார்க்கிறோம். 25வது வசனத்துல நெகேமியா 9:25வது வசனத்துல பாருங்க, உம்முடைய பெரிய தயையினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்றதெல்லாம் ஆண்டவருடைய தயவு. கிருபைக்கும் தயவுக்கும் வித்தியாசம் இதுதான். கிருபை அப்படிங்கிறது தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு காரியம். தயவு அப்படிங்கிறது ஆண்டவருடைய மேலான இரக்கம்.
ஆண்டவருடைய ஒரு பெரிய இரக்கம், அந்த தயவுனால தான் இன்றைக்கி நிறைய காரியங்களை சாதிச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம நினைக்கிறோம் நம்முடைய கிரியைகள்னால அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அந்த தயவு, உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிற அந்த தயவு, அந்த அதாவது உதவியற்ற நேரத்திலும் உதவி இல்லாத நேரத்திலும் எந்த ஒரு காரியம் இல்லாத இடத்திலும் ஆண்டவருடைய தயவு அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த தயவுள்ள கரம் இது அதிகமாக பேசுது இந்த நெகேமியா புத்தகம். தயவுள்ள கரம், எஸ்ராவின் மேலேயும் தயவுள்ள கரம் இருந்துச்சு. 7:6 எஸ்ரா 7:6 இந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். அதே போல் நெகேமியா மேலேயும் ஆண்டவருடைய தயவுள்ள கரம் இருந்துச்சு. அதே போல் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, உங்கள் தயவுனால தான் நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சீங்க. பாவம் செஞ்சாங்க, பாவம் செய்யும் போதெல்லாம் ஒப்பு கொடுத்தீங்க, மறுபடியும் ரட்சகனை ஆண்டவர் எழுப்புறாரு. அப்போ இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும்னா நம்ம பாவ அறிக்கை காரியங்களை செய்யணும், பாவ அறிக்கையை செய்யணும். அதே போல் 35வது வசனத்தில் தயவு குறித்து பேசப்பட்டிருக்கும். அவர்கள் தங்கள் ராஜ்யத்திலும் நீர் அவர்களுக்கு கொடுத்த உம்முடைய பெரிய தயையிலும் நீர் அவர்களுக்கு முன்பாக திறந்து வைத்த விசாலமும் செழிப்புமான தேசத்திலும் உமக்கு ஊழியம் செய்யாமலும் தங்கள் துர்க்கர்மங்களை விட்டு திரும்பாமலும் போனார்கள். அப்போ தயவுனால் அவர் கொடுத்த ராஜ்யம், தயவுனால் அவர் கொடுத்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் என்ன பண்ணிடணுமா? கடைசியில் சொல்லுது, ஊழியம் செஞ்சிடணும், ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும். சுவிசேஷத்தை பிரசங்கியாத இருந்தால் எனக்கு ஐயோன்னு வசனம் சொல்லுகிறது. அப்போ என்ன, நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறவங்க தான், சுவிசேஷத்தை அறிவிக்கிற கூட்டம் தான். நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடணும்னா ஊழியம் செஞ்சிடணும். ஆண்டவர் கொடுத்த இடத்துல உங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துருக்கிறாரா, அந்த வீட்டை திறந்து கொடுங்க, ஊழியத்துக்கு திறந்து கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் ஜெபக்கூட்டம் நடத்துங்க பாஸ்டர்னு உங்கள் பாஸ்டர் பார்த்து சொல்லுங்க. வாரத்தில் ஒரு நாள் எங்கள் வீட்டில் துதி ஸ்தோத்திர கூட்டம் எழும்பட்டும், ஊழியம் செய்யுங்க. களியாட்டு பண்ணுறதுக்கு இல்லை, ஆண்டவர் கொடுத்த வீடு ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துறதுக்கு தான். எந்த துதி ஸ்தோத்திரத்துக்கும் மேலானவருடைய நாமத்தை துதிக்கிறதுக்கு தான், களியாட்டு செய்யறதுக்கு இல்லை. புசித்து குடித்து உட்கார்ந்து விளையாட எந்திரிக்கிறதுக்கு இல்லை. இங்கே ஜனங்கள் வார்த்தைகளை கேட்டோன்னு என்ன பண்ணாங்க? புசித்து குடித்து பங்குகளை அனுப்பினாங்க, ஒன்றுமில்லாதவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த காரியத்தை செய்யலாம், ஆண்டருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கலாம், அதுல ஆண்டவர் விசனப்பட மாட்டாரு. பிள்ளைகளோட வாழ்ந்திருக்க தான் ஆண்டவர் சொல்றாரு. ஒலிவ மர கன்றுகளை போல பிள்ளைங்க இருப்பாங்க, பந்தியை சுற்றிலும் புசித்து குடித்து சந்தோஷமா இருங்க, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா புசித்து குடித்து உட்கார்ந்து விளையாட எந்திரிச்சிட்டோம், முடிஞ்சு கதை, அவ்வளோதான். புசித்து குடித்து விளையாட எந்திரிச்சிட்டோம்னா அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், ஒண்ணுமே முடியாது, அவ்வளோதான். ஆண்டவர் விட்டு கொடுத்துருவார், விட்டுருவார், நம்மளை விட்டுருவார். நம்ம அந்த காரியத்திற்குள்ள போயிடவே கூடாது. புசித்து குடித்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி. அதனால தான் இன்னைக்கு யூத கலாச்சாரம் அந்த பந்தியை ரொம்ப அவங்க ப்ரிசியஸாக பார்ப்பாங்க. அந்த இடத்துல அப்படியே குடும்ப தலைவன் அங்கே நின்று அவங்க ரொம்ப அதை கடைபிடிப்பாங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற காரியங்களை. இன்னைக்கு ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி இன்னைக்கும் அந்த யூத பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. பந்தியை ஆசீர்வதிப்பாங்க. அந்த காரியம் ரொம்ப நலமான காரியம், நீங்கள் செய்யுங்க. பந்தி எடுத்து வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணி சாதாரண சமையலாக ஒரு ரசம் சாப்பாடு, ஒரு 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 துவையல், ஒரு காரியம் வைக்கிறீங்களா, எடுத்து வந்து உட்காருங்க. உட்காந்து ஒன்றா கூடி உட்காந்து பிள்ளைகளோட சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைச்சா லீவு நாட்களில் ஒட்டுக்கா குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா கைகளை உயர்த்தி நன்றி சொல்லுங்க. அப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடுங்க. அப்பா இந்த உணவை கொடுத்தீங்களே, குடும்பமாக எங்களை சாப்பிட வச்சிங்களே. இப்படி நம்ம செய்யும் போது ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்கள் அதை பார்ப்பீங்க. உங்கள் அப்பத்தை ஆசீர்வதிப்பார், அப்படியே நடுவில் வந்து நிற்பார். அந்த காரியத்தை சாப்பிடும் போது ஒரு பிளெஸிங்ஸ் உங்களுக்கு உண்டாகும். ஆமாம், கர்த்தர் நல்லவர். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, புசித்து குடித்து உட்கார்ந்து விளையாட எந்திரிக்கல. அவர்கள் ஒன்றுமில்லாதவங்களுக்கு பங்குகளை கொடுத்தாங்க. அது ஒரு காரியம், ஒன்றுமில்லாதவங்களுக்கு பங்குகளை கொடுக்கறது. பாருங்க, அந்த மாதிரி காரியத்தில் நம்ம ஈடுபடணும். அந்த மாதிரி காரியத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஊழியம் செஞ்சிடணும். கர்த்தர் நமக்கு கொடுத்த வாழ்க்கை, சரீர சுகம் கொடுத்துருக்கிறாரா? நல்ல இன்னைக்கு நிறைய பேத்துக்கு நல்ல ஒரு 40 வயசுக்கு மேலேயே நல்ல சரீர சுகங்கள் இல்லை, தங்களுடைய காரியங்கள் இல்லை, நல்ல உடல்நிலையை கொடுத்துருக்கிறாரா? நல்ல காரியங்களை செய்யுங்க. உங்களுக்கு எப்படி வாய்ப்பு வருதோ, உங்களுக்கு ஒரு வசனத்தை ஷேர் பண்ண முடியுதா? நீங்கள் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைங்க வசனத்தை, அது ஒரு ஊழியம் தான். நீங்கள் போய் சொல்லுங்க. ஆண்டருக்கு உங்களோட வேலை செய்கிறவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, உங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆண்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார், என் வாழ்க்கையில் செஞ்சார் சொல்லுங்க. வருத்தத்தில் துக்கத்தில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் உங்களை நடத்துறாருல்ல, இந்த துக்கத்தில் அமிழ்ந்து போக விட்டாரா? உங்களை தூக்கி எடுத்து நடத்துறாரு இல்லையா? நீங்கள் சொல்லுங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க, ஆண்டவர் குறித்து சொல்லுங்க, ஊழியம் செஞ்சிருங்க. ஜீவ நாட்களில் ஆரோக்கியமாக இருக்கிற நாட்கள் அவரை தேடலைன்னா பசியோடு தாகத்தோடு நிர்வாணத்தோடும் அலைஞ்சு திரியிற மாதிரி ஆண்டவர் பண்ணிடுவார். அந்த காரியத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். வசனம் இப்படி தான் சொல்லுது, பாவரிக்க செஞ்சிடணும்.